ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் appam ரெசிபி தாங்க பார்க்க போறோம். வீட்டில் விசேஷ நாட்கள்லயோ இல்லைன்னா இன்ஸ்டன்டா அப்பம் சாப்பிடணும்னாலோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்னு எதுவுமே சேர்க்காம நல்லா புசு புசுன்னு செம்ம சாஃப்டான அப்பம் டக்குன்னு செஞ்சிடலாங்க. செய்யறது ரொம்பவே ஈஸி தான், டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப இந்த இன்ஸ்டன்ட் அப்பத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பவுல்ல அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலா உப்புமா செய்யற ரவை தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. பாலோட ரவை நல்லா ஊறி வரட்டும். இப்ப பாருங்க, நான் ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். ரவை நல்லா பாலை இழுத்து நல்லா கெட்டியாயிருக்கு. இப்ப நம்ம ஊற வச்சிருக்கிற ரவைய மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம் வாசத்துக்காக. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதுலேயே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம ரவையை அளக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுக்கணுங்க. அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் மறுபடியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக நமக்கு 1 கப் அளவுக்கு பால் தேவைப்படும். நீங்கள் பாலுக்கு பதிலாக அரை கப் பாலும் அரை கப் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நம்ம அப்பா மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நான் வந்து ஊற்றிக்கிறேன். இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் கரண்டிலேயே அப்பத்தை வந்து பொரிச்சு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி மாவை டம்ளரில் ஊற்றிட்டேன். அப்பம் பொரிக்கிறதுக்காக கடாயில் ஆயில் சூடுபடுத்திக்கலாங்க. ஆயில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திட்டு அப்பம் பொரிக்கிற டைமில் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடுங்க. இப்போ நம்ம வந்து அப்பம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மாவை டைரெக்டாகவே எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாங்க. மாவு சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் கொண்டு போயிடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, உங்களுக்கு டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்க, கொஞ்சமாக மாவு உள்ள சேர்த்துட்டேன். சேர்த்துனோடனே அப்பம் நல்லா உப்பி சூப்பராக வருது பாருங்க. இதுவாக அப்படியே டேர்ன் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளோட சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துருவோம். நல்லா பந்து மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. இதே போலவே இன்னொரு அப்பத்தையும் நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி கூட பண்ணிக்கலாம். இல்லை ஈஸியாக இருக்கணும்னா இந்த மாதிரி டம்ளரில் இருக்கிற மாவை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு அப்பத்தை வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு அது நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் மெதுவாக டேர்ன் பண்ணி விட்டுட்டு இன்னொரு அப்பத்தை நம்ம இது போல் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அப்படியே விட்டுறலாம். ஊற்றின உடனேயே திருப்பி விட வேண்டாம். மெதுவாக அப்படியே செவந்து அப்பம் நல்லா பொல்லி வர ஆரம்பிக்கும் போது திருப்பி விட்டுக்கோங்க.
பாருங்க, இப்போ இந்த அப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக பந்து போல நம்மளுக்கு வந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. செம்ம சாஃப்டாக இருக்குங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் எதுவுமே சேர்க்காம இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி அப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான். மீதி இருக்கிற மாவில் எல்லா அப்பத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். நம்ம எடுத்திருந்த அளவுகளுக்கு எனக்கு 20 அப்பம் பக்கமாக கிடைச்சதுங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சூப்பரான அப்பம் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும். நல்ல சாஃப்டாகவும் இருக்குங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக இது போல் அப்பத்தை விசேஷ நாட்களில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.